அப்ப நீங்க பார்த்தது வந்து உயிர் பொருள் கான்செப்ட் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பாவங்கள் இயங்கக்கூடிய முறை, நட்சத்திரம் இயங்கக்கூடிய முறை, மிட் பாயிண்ட், கீ பாயிண்ட். இதுல ஒண்ணே ஒண்ணு சொல்லியிருப்பேன், சனி வந்து உயிர் காரகமா இருந்தது, ஏன் அது பொருளா கன்வெர்ட் ஆச்சுன்னா கேந்திரம். கேந்திர ரூல் இங்க யாருமே அப்ளை பண்றது இல்லை. உங்க ஜாதகம் ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு பாருங்க. பாதகாதிபதி ஆறுல போய் உட்காந்து இவர் எப்படி செஞ்சு எப்படி சம்பாதிச்சாரு அப்படின்னு சில பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள், கேந்திர ரூல் அப்ளை பண்ணுங்க சார், பொருளாதாரத்தை கொடுத்துருவாரு. இந்த இடத்துல சனி வந்து ஏன்னா இந்த பேலன்ஸ் ஏரியா அரைகுறையா வெளியே இருந்து கேட்டவங்களா தப்பு தப்பா சொல்றாருங்க. குரு வந்து இங்க உயிருங்கிறாரு, அங்க பொருளுங்கிறாரு. அப்ப சனி வந்து ஆறாம் வீட்டுல பொருள் வீட்டுல உட்காந்து வக்ரமாய் உயிர் தானே கொடுக்கணும், இவரான பொருள் கொடுக்குங்கிறாரு, இவருக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. உருவாக்குனது நம்ம நம்ம கிட்ட கேட்கணும், வெளியே போய் உட்காந்து பேசினா நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்ப இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும்னா அது கேந்திர ரூல் அப்ளை பண்ணணும். லக்னத்துக்கு பத்தாம் தேதி கேந்திரம், கேந்திராதிபதி ரூலை அப்ளை பண்ணீங்கன்னா அது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ரூலு. அந்த புதன் வீடு ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆகணும்னா காசு கொடுப்பாரு, அவ்வளவுதான் மேட்ரு. சரி, இந்த இடத்துல பாருங்க, இந்த மேச லக்னத்துக்கு என்ன நட்சத்திரம் பிறந்தாரு? செவ்வாய் நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகம். இப்ப பாருங்க, லக்னத்துக்கு பத்தாம் வீடு அபிஜித்து, அது பாசிட்டிவான அபிஜித்துன்னு சொன்ன, அதனால ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சுட்டு போயிட்டுவாரு. இந்த செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, பிறந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? சனியுடைய நட்சத்திரம். நல்லா பாத்துங்க, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். அதே போல ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சரிங்களா? ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த இருபத்தி ரெண்டுங்கிறது வைநாசிகம், இது வந்து வதை. பொதுவா நீங்க இதை பாத்தீங்கன்னா பயந்துக்குவீங்க எல்லாருமே. ஏழாவது நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரம் வதை தாரேன்றான், இவனுக்கு எப்படா காசு வருது, எப்படா இவர் கொடுப்பாரு அப்படின்னா கொஸ்டின் வரும். இருபத்தி ரெண்டு வைநாசிகமாச்ச, இவர் என்ன பொருளாதாரத்தை கொடுக்குன்றாரு அப்படின்னு வரும். இருபத்தி ரெண்டு வைநாசிகம், ஆனா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் தான் அபிஜித். அப்ப கொடுக்கக்கூடிய அணி நம்ம என்ன சொல்லியிருக்கோம் மேச லக்னத்துக்கு? சனி, புதன், ராகு, சுக்கிரன். நெகட்டிவான அணி என்ன சொல்லியிருக்கோம்? குரு, சந்திரன், செவ்வாய், சூரியன், ராகு. இது சாரி சூரியன், குரு, சந்திரன், செவ்வாய், சூரியன், கேது. இதெல்லாம் மைனஸ். இதெல்லாம் ஏன் பராசர் இப்படி பிரிச்சிருக்காருன்னு டிரைவ் பண்ணி பாருங்க. செம்ம அற்புதமான விஷயம் சொல்லு. இந்த கிரகங்கள் எதுவுமே தனக்குள்ள பகை கிடையாது, செக் பண்ணி பாத்துங்க. அதே போல இந்த கிரகங்கள் எதுவுமே தனக்குள்ள பகை பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அப்படி கொடுத்தாரு? எங்க வேணா பகையை போட்டுக்கலாம்னா ரொம்ப சிம்பிளா புடிச்சுக்கலாம் சார். ஜோதிடம் வந்து ரொம்ப எளிமை. பராசரோட சித்தாந்தங்களை உள்வாங்கினா இவ்வளவு எளிமையால யாரும் கத்துக் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து டீச்சிங் மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த லக்னங்கள் சனி, புதன், ராகு, சுக்கிரன் ஏதாவது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒரு கிரகம் பகையா இருக்கான்னு மட்டும் காட்டிடுங்க. அதே போல இந்த கிரகங்கள் தனக்குள்ள பகையை காட்டிக்கவே மாட்டாங்க.
இது வந்து உயிரணியா வேலை செஞ்சால் இது பொருள் அணியா வேலை செய்யும். அவ்வளவுதான் மேட்ரு, அதை புரிஞ்சுக்குங்க. அப்போ இது பொருளாதாரத்தை உங்க லக்னத்துக்கு கொடுத்தால் இது அபிஜித்தா ஏதாவது ஒண்ணு வரணும். ஒண்ணு பாவ அபிஜித்து, இல்ல நட்சத்திர அபிஜித்து, இல்ல கிரக அபிஜித்தா வரணும். அப்போ இந்த இந்த லக்னம் பாருங்க, செவ்வாய் திசை, செவ்வாவுடைய நட்சத்திரத்துல பிறந்த லக்னம் மேஷ லக்னம். இதனுடைய அபிஜித் பாருங்க, அந்த மேஷ லக்னத்துக்கு பத்தாம் பாவ அபிஜித்து, பத்து அப்படிங்கிற பாவ அபிஜித்தே சனிதான். இவர் எப்படி நல்லா கெட்டது பண்ணுவார்? கொடுக்கக்கூடிய அணி சார், எங்க வேணா இருக்கட்டுமே, ஒரு பிளஸ் லைஃப்ல காட்டாம போக மாட்டார். குரு வீட்டுல இருந்தா நான் சொன்ன மைனஸ்ன்னு சொன்னேன், செவ்வாய் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து சந்திரன் வீட்டுல இருந்தாலும் மைனஸ். அந்த கிரகம் போய் கிடக்கூடாது. நீங்க எல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு கெடுதல் கெடுதல் எடுப்பீங்க. நான் ஆறு எட்டு பன்னெண்டு கெடுதல்னு எடுக்க மாட்டேன். உங்களுக்கு கொடுக்குதா இல்லையான்னு மட்டும் தான் பார்ப்பேன். அப்ப சனி நல்லவரா? இப்ப புதன் நல்லவர், ராகு நல்லவர், சுக்கிரன் நல்லவர். இதுல அபிஜித் யாரு? மேஷ லக்னம் நேர் அபிஜித், பாவ அபிஜித் யார்? சுக்கிரன். சுக்கிரன் திசை நடந்தா பிளஸ் சார், ரொம்ப நல்லா இருக்கும். அவர் எங்க வேணா போய் உட்காரட்டும். உங்க லைஃப்ல ஒரு உயர்வை தராமல் அந்த சுக்கிரன் உங்க லைஃப்பை விட்டு போக மாட்டார். குரு வந்து சுக்கிரனுடைய சாரம். அந்த சுக்கிரன் வந்து பாருங்க, குரு திசையில் நல்ல அபரிமிதமான பணங்களை கொடுத்து, அதுக்கப்புறம் குரு நெகட்டிவ்ங்கிற ஒரே காரணத்துக்காக சு- சந்திர புத்தி செவ்வாய் புத்தி எல்லாம் மைனஸ் ஆச்சு. அப்போ லக்னம் ஜெயிக்கணும்னா பத்தாம் பாவம் அபிஜித்தா வேலை செய்யுது. பத்தாம் பாவமே அபிஜித்னு சொல்றோம். அந்த பாவ அபிஜித்துல சனி ஜெயிக்கிறாரு, சுக்கிரன் ஜெயிக்கிறாரு. சரிங்களா? சனி புதன் கேது சுக்கிர புத்தி எல்லாம் ரொம்ப ஹை பீக்கா போகும். அதே போல சூரிய புத்தி வரைக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செவ்வாய் செவ்வாய் வரும்போது அந்த பாவத்துக்கு ஒன்னாம் பாவமா வேலை செய்யும். இது வந்து ஒரு நெகட்டிவ் அபிஜித்து. சந்திரன் ஒண்ணு வேலை செய்யும். இது வந்து இதுவும் நெகட்டிவ் அபிஜித். இந்த ரெண்டு அபிஜித்துலையும் கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? அப்ப இந்த அபிஜித்தை நீங்க இப்படி எடுக்கணும். இப்ப நட்சத்திர அபிஜித்தா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு சனி நான்காவது திசை. ரொம்ப ஒரு மைனஸா சொல்லணும்னா செவ்வாய் நட்சத்திரத்துல பிறந்தவனுக்கு சனி திசை வந்தா அவுட் ஆயிடுவான்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்படி கிடையாது, எல்லாருக்குமே கிடையாது. ஒரு கடக லக்னத்துல பிறந்த ஒருத்தனுக்கு சனி திசை, இப்ப ஒரு கடக லக்னத்துல பிறந்த ஒருத்தன் செவ்வாய் திசையில பிறந்திருக்கா அப்படின்னா சனி திசை வரும் கவனமா இருங்கன்னு நான் சொல்லுவேன். காசை கொடுக்கும், உயிருக்கு கேரண்டி இல்லை. ஏன்னா அந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சனி அப்படிங்கிற கிரகம் வந்து கொடுக்கக்கூடிய கிரகம், பொருளாதார மைனஸே பண்ணாது. ஆனா உயிருக்கு கேரண்டி இல்லை. ஒன்னும் மனைவியை பிரிவார், இல்ல மனைவி விட்டு இவர் பிரிவார். எட்டாம் இடமா வருவாரு, ஆயில்ஸ் பங்கம் கண்டிப்பா ஜாதகத்தை கொண்டு பார்த்தோன்னா சொல்லிடலாம். புரியுதுங்களா? அப்பதான் கவனமா இருக்கணும். எல்லாத்துக்குமே வராது. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இவர் பிரச்சனையா பிரச்சனையா அப்ப சனி செவ்வாயினால ஆகாதுன்ட்டோம். ஒரு மைனஸ் பண்ண நான் என்ன சொன்னேன், செவ்வாய் புத்தியில கவனமா இருங்க. எட்டு வேலை செய்யுது இல்லையா? அப்போ சனி திசை செவ்வாய் புத்தியில கவனமா இருக்கணும். சந்திரன் இந்த இந்த இடத்துல ஒரு மைனஸ் ஆகும். சந்திரன்கிறது உடல்நிலை, செவ்வாய்ங்கிறது எட்டாம் பாவம். அப்போ ஒரு ஆயில் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்ல கொஞ்சம் கவனமா இருக்கும். சந்திர புத்தி செவ்வாய் புத்தியில கவனமா இருக்கணும் ஜாதகம். மத்தபடி வந்து டோட்டலா மைனஸ் பண்ணுமானா பண்ணாது. எல்லாத்துக்கும் மைனஸ் மைனஸ்னு எப்படி? அது உயிர்காரகத்துக்கு மைனஸ், பொருள் காரகத்துக்கு சிறப்பா இருக்கு. அதே குரு என்ன பண்ணாரு? டோட்டல் மைனஸா இருக்காரு. பொருளாதாரத்துக்கு மைனஸ், உயிர்காரகத்துக்கு நல்லா இருக்கு. குடும்பம் குட்டி எல்லாமே கிடைச்சது, ஆனா பொருளாதாரம் ஜீரோ. சோ நீங்க இந்த விஷயங்களை இப்படிதான் எடுக்கணுமே தவிர மொத்தமா எடுத்துடக்கூடாது. அப்போ பாவ அபிஜித் படி நல்லா இருக்காரு.
வதை வைநாசிகம் வேலை செய்யல. அப்ப வைநாசிகம் ஒண்ணு செய்யணுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சனி எங்க இருக்காரு பாருங்க, ஒன்பதாம் பாவத்துக்கு, அதாவது மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு பத்துல லக்னத்துக்கு ஆறு. நல்லா கேட்டுங்க, பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் எதுவா வேணா உங்க ஜாதகத்துல இருக்கலாம். சரிங்களா? நான் சொன்ன இந்த மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி, புதன், ராகு, அதுக்கப்புறம் சுக்கிரன், எது ஒண்ணுமே ஆறாம் பாவத்துல இருந்தால் தந்தைக்கு கண்டம். ஏன்னா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உயிர்காரகத்தை கொடுக்காது. நான் திரும்ப திரும்ப அதை சொல்லுவேன். அப்ப ஆறாம் பாவம் வந்து தந்தைக்கு, தந்தை வழி, தந்தை தந்தை வழி உறவுக்கு கர்மத்தை சொல்லக்கூடிய இடம். ரெண்டு ஆறு பத்து என்ன சொல்றோம்? பொருளாதாரம் கர்மஸ்தானன்றோம். கர்மம்னா என்ன? காசு பணத்தையும் கொடுக்கும், கர்மத்தையும் செய்ய வைக்கும், கெடுதலையும் செய்ய வைக்கும். அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உயிர்காரகத்துல ஒரு கர்மத்தை செய்ய வைக்கும். அப்ப தந்தை ஸ்தானத்துக்கு மைனஸ், நாலாம் இடத்துக்கு மூணு. அப்ப நாலாம் இடத்துக்கு என்ன பண்ணும்? மைனஸ் பண்ணும். அப்ப அம்மாவுக்கு பிரச்சனை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு ஆறாம் இடம் நோய், நோய்களை கொடுக்கும், ஆனால் மட்டுப்படும். பொருளாதாரம் என்பது வெற்றி சொல்றது, வெற்றியை சொல்லக்கூடிய இடம். அவர் நோய் வருது, ஜெயிக்க முடியும்னா ஜெயிச்சிருவார். கடன் வருது, ஜெயிச்சிருவாருன்னா ஜெயிச்சிருவார். ஏன்னா தொழிலுக்கு கடன் வாங்காத ஆளே கிடையாது. கடன் வாங்கினா ஜெயிச்சிருவார். ஒரு எதிரி வரானா ஜெயிச்சிருவார். எதிரிகள் இவங்க கிட்ட போகவே கூடாது. ஆறு பதினொன்று பரிவர்த்தனை. அப்ப எதிரிகள் போகவே கூடாது, எதிரியாவே கிரியேட் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? ஏன் இவ்வளவு விளக்கத்தை இந்த ஜாதகம் சொல்றேன்னா, இதனுடைய அடிப்படையில தான் மத்த லக்னங்களை நீங்க எடுக்கணும். அதை விட்டு போட்டு மொத்தமா வந்து சார் இவர் வந்து அபிஜித்தா, அவர் வந்து முடக்கல் இருக்காரு, சார் இவர் வந்து அஹ் பன்னெண்டாம் இடத்துல, இவர் வந்து சுபஸ்தானத்துல இருக்காரு, நல்லதான் கிடையாது, நல்லது கிடையாது. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாமே வேலை செய்யாது. சரி, இப்ப பாருங்க, இந்த இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வதை வதையாக இருந்தால் வதைக்கும். உங்களுக்கு வதை இல்லை, உங்களுக்கு கொடுக்குறவர். அப்போ அவரு அபிஜித் வைநாசிகம். ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரன் சொன்னோமா? இந்த மேச லக்னத்துக்கு செவ்வாய் திசையில பிறந்தவருக்கு சுக்கிரன் வந்து ஏழாவது வதைத்தாரு. எதுல வதைக்கும்? உயிர் வதை, பொருள் வதை இல்லை. அப்ப பொருளாதாரம் இந்த ஜாதகத்துக்கு வந்தே தீரும். வைநாசிகம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது பாவத்துல இருபத்தி ரெண்டாவது வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த சனிங்கிற கிரகமே இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகவும் வந்து அதே நேரத்துல பொருளாதாரமாகவும் வேலை செய்யறதுனால இந்த அணிக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கிறதுனால அருமையான ஒரு இடத்துல சம்பாதித்ததை இழந்ததை மீட்கக்கூடிய ஜாதகம் சொல்லியாச்சு. ஏன்னா ரொம்ப சிம்பிள். இது வந்து சனி திசை ஆரம்பிச்சு புதன் புத்தி போகும்போது சொல்லல, குரு திசையில கடைசி ராகு புத்தியில சொல்லப்பட்டது. புரியுதுங்களா? அப்பவே சொன்னது. அப்
சார், நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சார். நீங்க சொல்றது சில பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் சார் இருந்தாங்க. சில பேர் வந்து சார் நீங்க கொஞ்சம் பேசிக்லேருந்து எங்க கிளாஸ் எடுத்து எடுக்கிறீங்களா ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க.
கிளாஸஸ் உண்டு. கிளாஸஸ் என்னைக்குமே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
சில பேர் வந்து சூப்பர் சார், எக்ஸலன்ஸ் சார், அருமையாக சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் போயிட்டே இருக்கு. நீங்க அந்த கிளாஸ் பத்தி ஏதாச்சும் சார்?
அதாவது கிளாஸஸ் இருக்கு சார். நம்ம வந்து கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிப்படை, உயர்நிலை, சாயா நாடி, பரிகாரம், பேலன்ஸ் தியரி அப்படிங்கிற ஐந்து நிலைகள் எடுக்கிறோம். இது வந்து பேலன்ஸ் தியரி, தொழில்முறை ஜோதிடம். ஒரு தொழில் முறையா நம்ம எப்படி பண்ணணுங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ எடுத்தோம்னா உள்ள வரப்ப புரியாது. இது வரைக்கும் நீங்க நேயர்கள் பார்த்துட்டு தெரியுமா, ஜென்ரல் அஸ்ட்ராலஜி. ஒரு ஐந்தாம் அதிபதி பத்துல இருந்தால், பத்தாம் அதிபதி அஞ்சுல இருந்தா இந்த லக்னத்துக்கு குரு நல்லவர், அப்படி பாக்யாதிபதிம்பாங்க. மேச லக்னத்துக்கு நல்லா இருக்கும்பாங்க. நல்லா இருக்கிற மாதிரி வச்சு ஜீரோ ஆக்கிடும்.
சனி பாதகாதிபதிம்பாங்க, ஆனா நல்லது பண்ணுவாரு. அப்போ ஒரு லக்னத்துக்கு எது நல்லது பண்ணும் எது தீமையை பண்ணும் செய்யாமலே நம்ம ஒரு விஷயத்தை கையாண்டுட்டு இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் தப்பு. ஏன் வந்து நம்மளுடைய பர பாரம்பரிய ஜோதிடம் ரொம்ப கஷ்டம்ன்றோம்னா அதுல ரூல் நிறைய, அது சொல்லித்தரவங்க சரியான முறையில் சொல்லி தர்றது இல்லை, அது பிரிச்சு சொல்லிக்கணும். ஏன் மாணவர்களுக்கு சொல்லுவேன், இந்த அணி உனக்கு சப்போர்ட்டா இல்லையா முதல்ல பார்த்துட்டு அதுல காசை கொடுக்குதா, அதுல வந்து உங்களுடைய அபிஜித் வந்து பாவ அபிஜித் இருக்காரா நட்சத்திர அபிஜித் இருக்கான்னு பார்க்கணும். நீங்க பார்க்காம நீங்க பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்பதான் நல்லா இருப்பீங்க பாருங்க. சில பேருக்கு மூணாவது திசை கெடுத்துரும், சில பேருக்கு மூணாவது திசை தான் வாழ வைக்கும். நம்ம வந்து மூணு அஞ்சு ஏழே ஆகாது. மூணு அஞ்சு ஏழு என்ன சொல்லுவா, இது வந்து விபத்து தாரை, இது வந்து பிரத்யேக தாரை, இது வந்து வதை தாரைம்போம். நம்ம என்ன சொல்றோம்னா மூணாவது தாரை விபத்து தான். எதுல விபத்து? உயிரா பொருளா. அஞ்சாவது பிரத்யேக தாரை தான் உயிரா பொருளா. ஏழாவது தாரை வந்து உங்களுக்கு வந்து வதைதான், எதுல? உயிரா பொருளா. ரொம்ப சிம்பிள். சோ இது வந்து உயிர் பொருள் கான்செப்ட்ல நீங்க ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் நீங்க எடுத்தீங்கன்னா தப்பா போயிடும். ஏன்னா மூணு அஞ்சு ஏழு உங்க ஜீனை பத்தி பேசுறது. உங்களை பாருங்க, நீங்க என்ன நட்சத்திரம் பாருங்க, மூணு அஞ்சு ஏழு தான் உங்களோட குழந்தைகளோட நட்சத்திரம், உங்களுடைய ராசி லக்னங்கள் இதுலெல்லாம் அமையும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாயுடைய மூணாவது நட்சத்திரம் குருவா, அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது நட்சத்திரம் குரு சனி புதனுங்களா, புதனா, அப்புறம் ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரனா. நல்லா பாத்துங்க. குழந்தைன்னு வந்தா குருவுல வரணும், புதன்ல வரணும், சுக்கிரன்ல வரணும், இருக்கும். ம் இருக்கும். இல்லைன்னா இந்த ராசி லக்னங்கள் சம்பந்தப்படும். உங்க லக்னா புள்ளி இருக்கலாம், உங்க ராசியோட புள்ளி இருக்கலாம், இதுலதான் இருக்கும். மூணு அஞ்சு ஏழு வந்து உங்க உங்களுடைய விஷயங்கள் என்னது ஜீன் கான்செப்ட். உங்களுடைய நல்லது கெட்டது இதுக்குள்ளதான் சார் அமையும். உங்களுடைய இறப்பு முதல் பிறப்பு வரை இதுக்குள்ளதான் ஒரு கான்செப்ட் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ குரு திசையில ஒருத்தர் லாஸ் ஆகுறாரு, புதன் திசையில என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கணும், சுக்கிர திசையில என்ன ஆகும்னு பார்க்கணும். அதுதான் சொல்லுது, இது வந்து அபிஜித்தா இருக்கிறது நல்லது பண்ணிடும், அபிஜித் இல்லாதது நெகட்டிவ் பண்ணும். இதுல வந்து அபிஜித்னா நம்மளுக்கு தெரிஞ்சதுல ஒன்னே ஒண்ணுதான், இந்த உத்திராடத்தையும் திருவோணத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாம் போட்டு போவான். ஒருத்தருக்கு ஆகாத கிரகம் உத்திராடத்துல போயோ இல்ல திருவோணத்திலயோ போய் உட்கார்ந்து வேலை நடத்திட்டு இருப்பாரு. அபிஜித்னு எடுத்துட்டு உட்கார்ந்து அந்த ஜாதக அபிஜித்தா நெகட்டிவ் அபிஜித்தா இருந்தானே ஜீரோ, கடன் அதிகமாயிடும். அது வதைக்குதா, அது வதை தரையா இருக்கா இல்ல அபிஜித்தா இருக்கான்னு தெரியாமயே உட்காந்துருக்கும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும்தான் நல்லதா இருக்கும். நான் திரும்ப திரும்ப ஒரே விஷயம் சொல்றேன், அபிஜித்தா வதை வைநாசிகமா இந்த மூணு கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அபிஜித் அப்படிங்கிறது பாவ அபிஜித், நட்சத்திர அபிஜித், கிரகத்தினுடைய அபிஜித், மூணு அபிஜித் இருக்கு. இந்த மூணு அபிஜித்தையும் நீங்க தெரிஞ்சுக்காம மொத்தமா பிளஸ் மைனஸ் பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் உட்காந்துட்டே இருக்கணும். முடக்கம் முடக்கு ராசி கோவில் போங்க. இப்ப இந்த அபிஜித் சொல்லிட்டேன். இப்ப சனிக்கு வந்து எனக்கு சனி திசை பாதகாதி, சனீஸ்வரன் கோயில் போகாம இருக்கும். நீங்க தான் போகணும். மேசரா சனீஸ்வரன் கோயில் போங்க. சனி புதன் பெருமாள் வழிபாடு, சனி புதன் சுக்கிரனை பாக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும். கோவில் இங்கதான் இருக்கு. ஏன்னா இந்த ஆறாம் பாவத்துக்கு நம்ம போட்டோம் இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு பிளஸ் பாருங்க, இப்ப மேச லக்னத்துக்காரனுக்கு ஒரு கடன் வந்துருச்சு. புதன் வந்து இப்ப சனி இங்க இருக்காரு, இது குரு. கடன் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நேரா வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. புதனுடைய கோயில் திருப்பதி ஆகாது, புதனுடைய பெருமாள் வழிபாடு ஆகாது, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கொடுக்கக்கூடிய கிரகத்தோட கோயிலுக்கு போகாம இருக்காங்க. திருப்பதி போ, பெருமாள் வழிபாடு பண்ணு, இல்ல வந்து நீ வந்து வேற எதை வேணா பண்ணு, பெருமாள் வழிபாடு தாராளமா பண்ணுன்றேன். இதோட அபிஜித் எங்க இருக்கும்னா பாவ அபிஜித்ல பத்தாம் அதிபதியில அபிஜித்தா வருவார்.
இது மேஷ லக்னம் எல்லாத்துக்குமே பொதுவா இருக்குமா? இல்ல அது
எல்லாத்துக்குமே வராது, அதை சொல்லல, ஒவ்வொரு லக்னத்துக்கு மாறிட்டே இருக்கும் சார். நம்ம மேச லக்னத்துல இந்த கிரகம் கொடுக்குற மாதிரி இருந்தால், இப்ப குருக்கு எடுத்துட்டா புதன் கொடுத்தே தீரணும்.
இல்ல இல்ல மேஷ லக்னத்துக்கு மட்டும் எல்லாருக்கும் பொதுவா இருக்கும்.
அப்போ புதன் சார் குரு திசை கடந்து வந்தேன், குருல ஒண்ணுமே இல்லைன்னா புதன் கண்டிப்பா கொடுப்பார். அப்போ இந்த ஆறாம் இடத்துல கடன் எங்க அடையுங்க? இங்க அடையாது. இதோட அபிஜித் எங்க இருக்காது? இதுக்கு பத்தாம் பாவமான மூணாம் பாவத்துல இருக்கும். இதுக்கு குபேர புள்ளின்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? குபேர புள்ளின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம இந்த புள்ளியை மட்டும் எடுத்து போடுவோம். இது வந்து ஒரு பதினஞ்சு டிகிரி இருக்குன்னா இங்க பதினஞ்சு டிகிரி எடுப்போம். இந்த பதினஞ்சாவது டிகிரி ராகு நட்சத்திரமா வரும். நம்ம மேச லக்னத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ராகு வந்து கொடுக்கக்கூடிய கிரகம் சொல்லியிருக்கோம். அப்ப ராகு பிளஸ் புதன், ராகு எங்க இருக்காருன்னு பார்ப்போம். அது வேற, அது விட்டுருங்க. இந்த ராகு புதன், இந்த ராகு புதன் பெருமாள் வழிபாடு, சயன சயன பெருமாள் எடுக்கலாமா? ஆஹ் சயன பெருமாள் இருக்கா எடுக்கலாமா? அப்ப இந்த புதன் வீட்டை யாராவது பாக்குறாருன்னா சுக்கிரன் பாக்குறாரா? ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க ஒன்று. புரியுதுங்களா? சயன பெருமாள் சரி, இதுவும் இல்ல சார், இது காற்று ராசி, இதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார் அப்படின்னா குருவாயூர். புதன் சனினா ஆஞ்சநேயர் வழிபாடு, வாயுவின் மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு, கரெக்டா? அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், குருவாயூர் போகலாம். அங்க போயிட்டு என்ன பண்ணணும்னா எதுவுமே பிரசாதம் வாங்கி சாப்பிடக்கூடாது, அதுதான் மேட்டர். கொடுத்துட்டு வரணும், தானமா கொடுக்கணும். குரு பிரசாதம்னா அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடம் பிரசாதம், கோயில் பிரசாதங்கள். இங்க சூரியன் ஆகாதா? குரு ஆகாதா? உங்களுக்கு இந்த பிரசாதங்கள் ஆகாதுன்னு சொல்லிடுச்சு. அப்ப கோயில போய் பிரசாதம் வாங்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்னா நீங்க பிரசாதத்தை கொடுக்கணும், தான தர்மம் பண்ணணும். அஞ்சாம் இடம் தான தர்மமா? உங்களுக்கு ஆகக்கூடிய பிரசாதமா இருந்தா வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுவார். இல்லைன்னா பிரசாதம் நம்ம கொடுக்கணும். கோவில ஏன் சாப்பாடு கொடுக்குறாங்க? எல்லாம் பரிகாரத்துக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியல. அது சில பேருக்கு நல்லதா முடியும், சில பேருக்கு கெடுதலா முடியும், அது வேற. ஆனா பிரசாதம் வாங்கி சாப்பிடலாம், தப்பு இல்ல. நீங்க பரிகாரமா போனீங்கன்னா பிரசாதம் கொடுக்கணும். அப்ப என்ன ஆகும்னா இதோடைய இதோடைய அபிஜித் எங்க இருக்கு? பத்தாம் இடத்துல இருக்கு. நெகட்டிவ் அபிஜித் பாருங்க. ஆறாம் பாவத்துக்கு நாலு அபிஜித் வரும், ரெண்டு பிளஸ் ரெண்டு மைனஸ். குருவா வராரா? அப்ப குரு நாங்க என்ன சொல்லுவோம்? குருன்னா லட்டு, குருன்னா நீங்க வந்து வாழைப்பழம், குருவுனா அச வஸ்திரத்துல வந்து ஒரு மஞ்சள் வஸ்திரம் குருக்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இந்த இடம் லாபமாயிடும். அவ்வளவுதான். பரிகாரம் பண்ணும்போது இப்படிதான் எடுக்கணும். ஆனா மொத்தமா போய் எல்லாருமே போய் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பீங்க. இது பண்ணக்கூடாது. இது பண்ணுனீங்கன்னா தப்பு. அதனால சொல்ல, சில பேருக்கு வந்து கடன் அதிகமாயிடுச்சுன்னா நான் பெருமாள் கோயிலுக்கு தான் அனுப்புவேன். பெருமாள் கோயில போய் ஒரு ஹோமத்தை பண்ணுங்க. ஹோமங்கிறது அஞ்சாம் இடம்.
சூரியனுடைய இது ஹோமம். குருங்கிறது வந்து நீங்க பிரசாதத்தமாவும் எடுத்துக்கலாம், இல்ல குருவுக்கு வந்து ஒரு அங்கவஸ்திர தானங்கள் இதெல்லாம் கொடுக்கறது சிறப்பு. அப்ப இதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் கிடைக்கும். இது பாருங்க, ஜென்ரலான அஸ்ட்ராலஜியை பாத்தீங்கன்னா நான் சொன்னது எதுவுமே உங்களுக்கு வந்து எல்லாம் நெகட்டிவா இருக்கு. புதன் ஆகாதுங்கிறீங்க, சனி ஆகாதுங்க, அவன் தான் காப்பாத்திட்டே இருக்கான், அவனை விட்டுட்டு ஓடிட்டே இருப்பீங்க. புரியுதா? அப்போ ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு முதல்ல எந்த அணி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கங்க. அந்த அணி தெரிந்தால் மட்டும்தான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். அது தெரியாம இருந்தா ஜென்ரல் அஸ்ட்ராலஜிக்குள்ள மாட்டிட்டு ஒன்பது திசைகளுக்கும் பார்த்துட்டே இருக்கும். ஸோ இதை கேஷுவலா இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. மேஷ லக்னம் வச்சவங்களுக்கு மட்டுமே இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா நல்லா போயிட்டு இருக்கு.
ம்
ஒருத்தர் போட்டிருக்காங்க மேஷ லக்னம் சார் எங்களுக்கெல்லாம் சொல்லுங்க சார் அப்படின்னு எல்லாரும் உங்க லக்னத்தை கேட்டுட்டு இருக்காங்க.
ம் <laughs> இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூல்குள்ள அடக்க முடியாது. நான் சொல்லல, இதே குரு நான் மேச லக்னத்துக்கு குரு இங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், குரு திசை நல்லா இருக்கும். நீங்க குரு திசை நல்லா இல்லை நீங்க நான் சூப்பரா வந்தேன்பாங்க. அடுத்து வரக்கூடிய சனி திசை எப்படி இருக்கு தெரியுங்களா? இங்க இருக்கும், இங்க இருக்கும், இல்ல இங்க இருக்கும், இல்ல இங்க இருக்கும். இப்படிதான் சனி உட்கார்ந்துட்டு இருப்பான். செக் பண்ணி பாத்துங்க. இதை அடி வாங்குவாங்க. நீங்க குரு நல்லா இருக்காதீங்க, குருவுல சூப்பரா வந்துட்டேன், சனியில போய் நல்லா இருக்குமீங்க, எல்லாம் மைனஸ் ஆயிட்டேன்னு பாருங்க. கொடுக்காத இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஆறாம் பாவத்துக்கு நேர் எதிர்பாவமான நெகட்டிவான அபிஜித்துல போய் உட்காந்துட்டாரு. இப்ப சொன்னா ஆறாம் பாவத்துக்கு நெகட்டிவ் அபிஜித் சொன்னா கொடுப்பாரா? கொடுத்தாலும் போட்டு ஒரு அடி அடிக்காம போக மாட்டாரு. ஆறாம் பாவத்துக்கு அடுத்த ஒரு என்ன நாலாம் பாவம், இதுலயும் மைனஸ். இங்க இருந்தா ஓரளவுக்கு தப்பிக்கலாம், ஒரு அளவுக்கு தப்பிக்கலாம். குரு சாரத்துல உட்கார்ந்தாலும் மைனஸ், செவ்வாய் சாரத்துல உட்கார்ந்தாலும் மைனஸ். தப்பி தவறி சனி ராகு சாரத்துல இருந்துட்டா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அபிஜித்துகளை எப்படி அப்ளை பண்ணணும், மிட் பாயிண்ட் எது, கீ பாயிண்ட் எது, அந்த வீடு எப்படி எப்போ ஓப்பன் ஆகுது, அந்த சாரம் நம்ம சொன்ன பின் பாயிண்ட்டுக்கு சாரம் சார். ஒரு நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த வீடுகள்லாம் இயங்கிட்டு இயங்கும் பாவங்கள் படிக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த இயக்கத்துல என்ன நடக்கும்? மூணு ஏழு பதினொன்று சுபகாரியங்கள். அப்ப திருமணம் நடக்கும், கல்யாண குழந்தை சம்பந்தப்பட்டது நடக்கும். இதே நாலு எட்டு பன்னெண்டு பாவங்கள் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா இந்த ஜாதகம் பிரியும், வீட்டுக்கு டைம் ஒதுக்க முடியாது. கல்யாணமான உடனே பிரிவினை வருதுன்னா நாலு எட்டு பன்னெண்டு இயங்குது. இப்ப பாருங்க, இந்த லக்னத்துக்கு சனி திசை நடக்குது. சனியுடைய நட்சத்திரம் பாருங்க, நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது மூணு ஏழு ஒன்னு அஞ்சு ஒன்பது பாவத்துக்கு மைனஸ். லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்காது, குறைவாக இருக்கும், டைம் ஒதுக்க முடியும்.
இந்த பாவம் கிடைச்சுன்னா இந்த பாவம் கிடைக்காது.
பாவம் நாலு எட்டு பன்னெண்டு அஃபெக்ஷனை கொடுக்காது. இது என்ன, இது வந்து டைமை ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். மூணு ஏழு பதினொன்னு ஒன்னு அஞ்சு ஒன்பது லவ் அண்ட் அஃபெக்ஷன் சொல்லக்கூடிய பாவம். நாலு எட்டு பன்னெண்டு ரெண்டு ஆறு பத்துல பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய பாவம். கமிட்மெண்ட்டுக்குள்ள போய் லாக் ஆயிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் கவனமா இருக்கும். இப்ப தப்பி தவறி இந்த சனி வந்து பாருங்க, இந்த வீட்டை ஹோல்டு பண்ணியிருந்தா இப்ப சனி இங்க இந்த இடத்துக்கு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இப்படி இருந்தால் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். இதுவே வந்து மாறி போய் ரெண்டு இந்த இடத்துல இருந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இப்படி உட்கார்ந்துருச்சுன்னா இந்த பதினொன்னுங்கிற பாவமே ஆக்டிவேட் ஆகலையே. அப்போ இது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துட்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ணணும். அப்போ நாங்க என்ன சொல்லுவோம்னா, ஜாதகர் வந்து திருமணமாகி வந்தாருன்னா பாவ ரீதியா ஒரு கான்செப்ட் கல்யாணம் வந்து நாலு எட்டு பிரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்போம்.
சொல்லிட்டு இருக்கீங்க.
கீழே எல்லாரும் அந்த மீன லக்னத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
போட்டுருவோம்.
எங்க லக்னத்துக்கும் கொஞ்சம் சொல்லுங்க, கன்னி லக்னத்துக்கு சொல்லுங்க, மகரமும் விருச்சிகமும்.
இல்ல, விளக்கங்கள் கொடுக்கும் பொழுதுதான் மற்ற லக்னம் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சோ அதை பார்த்துருவோம். சரி, இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை போடுவோம். இந்த